வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பண்ருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பனின் காட்சி ஊடகம். கற்பெனப்படுவது யாதெனில், மணிமுடியும் பணிந்திடுமே மங்கையவள் நல்லழகில், துணிவு மிகு துணை என்று தோள் கொடுக்க வந்தவளோ, பணிவுடனே பனிமலராய் பாங்குடனே அவள் நினைவில் பக்குவமாய் விளைந்ததோர் கன்னி அவள் கற்புடையாள். ஊசி முனையின்றி உள்நிறை அவள் நினைவில் கற்பு நிறை கண்ணகியாம் அவள் வழி வந்தவளாம். மாரியைப் போல் மனம் குளிர வைத்திடுவாள் நாளும் நாளும் எனக்கு நல் துணையாகும் பொற்கொடியாள் பூங்கொடியாள். ஈரமிகு இமையோ இளமை மிகு உதடோ கொஞ்சிடும் பூமுகமோ குணவதியின் அழகோ வளைகரமோ கொடியிடையோ பார்வையிலே பரவசமோ கருவினிலே உருவான காவிய கற்பொலியோ அல்லலில்லா அன்பினாலே அனைவரையும் மகிழ்விக்க விருதென்று விலை பேசி வியாபாரம் செய்யவல்ல கவிப்புனையா அறியாத கற்பக திருவுருவை கவி என்று செப்பிடுதல் கற்பென்று ஆகாதோ. இவ்வுலக வாழ்வினிலே எத்தனையோ இன்பம் உண்டு. அவ்வழியில் நல்வழியில் நம் தமிழை நாளும் நாளும் தரணி எங்கும் அருமை மிகு எம் தமிழை கதிரொலியாய் புனிதமிகு பணி என்று என்றும் கற்பு வழி ஆகாதோ. மட்டிலடங்கா மகிழ்வுடனே மாத்தமிழை யாம் காக்க துணை நின்று தோள் கொடுத்து மொழிக்காக நானும் இங்கே. பேதமின்றி சமத்துவமாய் நிலைத்திருக்கும் செம்மொழியை சிலர் உளரே தோள் சுமக்க அது வல்லவோ கற்பு. அதுவன்றி எதுவென்று.